பிரச்சனைகள், வியாதிகள், போராட்டங்கள் எல்லாம் இருக்கிறது. அதன் மத்தியிலே ஒரு நபர் ஆவியானவரை பெற்றுக்கொண்டு இந்த ஆவியிலே நிரம்பக்கூடிய அந்த அனுபவத்திற்குள்ளே போகும் பொழுது தேவ சத்தம் வெளிப்படுகிறது. ஹல்லேலூயா. தேவ சத்தம் வெளிப்படும் பொழுது நீங்கள் பலவீனத்தில் இருந்தாலும் அது பெலனாய் மாறுகிறது. அதைத்தான் ரோமர் 8:11 வார்த்தை சொல்லுகிறது. கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருந்தால் தம்முடைய ஆவியினாலே சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களை அவர் உயிர்ப்பிப்பார். ஆமென். ஹல்லேலூயா. சாவுக்கு ஏதுவான சரீரங்கள் இன்றைக்கு உயிர்ப்பிக்கப்படணும் அப்படின்னா இன்றைக்கு ஆவியானவர் தேவை. ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவோ பிரச்சனைகள், பலவீனங்கள் நாள்பட்டு தொடர்ந்து கொண்டே இருக்கலாம். உங்க வாழ்க்கையில தொடர்ந்து போய்கொண்டே இருக்கலாம். அது தீராத ஒரு புள்ளியாக எவ்வளவுதான் ட்ரீட்மெண்ட் பார்த்தாலும், எவ்வளவு காரியங்களை பார்த்தாலும் உங்க வாழ்க்கையில அது நீங்காமல் இருக்கலாம். ஆனால் இந்த நாளிலே பரிசுத்த ஆவியானவர் உங்களை உயிர்ப்பிக்கிறவராக உங்க வாழ்க்கையில வெளிப்பட விரும்புகிறார். ஹல்லேலூயா. அவருடைய வேலை சாவுக்கு ஏதுவான சரீரத்தை உயிர்ப்பிக்கிறது தான். அதனால இன்றைக்கு இந்த ஆவியானவருடைய சத்தத்துக்கு நம்ம செவி கொடுப்போம். ஆவியானவரை பெற்றுக்கொள்ளாதவர்கள், ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளாதவர்கள் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு அவரால் நிரம்பி அவருடைய சத்தத்தை கேட்டு நீங்கள் நடக்கும் பொழுது உலகத்திலிருந்து பல அம்புகள் உங்க வாழ்க்கையில எய்யப்பட்டாலும் இந்த ஆவியானவர் உங்களுக்கு ஆலோசனைக்காரராக இருந்து வரப்போகிறவற்றை அறிவித்து உங்கள் சாவுக்கேத சரீரங்களை உயிர்ப்பித்து உங்கள் ஆத்துமாவை காத்துக் கொள்வார். ஹல்லேலூயா. அதனால இன்றைக்கு நாம் மாம்சத்திற்கு கடனாளிகள் அல்ல. வேதம் சொல்லுகிறது இந்த ரோமர் 8:12, சகோதரரே, மாம்சத்தின்படி பிழைப்பதற்கு நம் மாம்சத்திற்குரியவர்கள் அல்ல. நம்ம மாம்ச பிரகாரம் வாழணும்னு அவசியம் இல்ல. இன்னைக்கு ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க, நிறைய ட்ரீட்மெண்ட் பாக்குறீங்க, பலவிதமான பிரச்சனைகள், எவ்வளவோ செலவுகள் பண்றீங்க அப்படின்னா கூட இன்றைக்கு அதுல ஒரு தீர்வை காண முடியல அப்படின்னா இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், அவருடைய வல்லமையினாலே நீங்கள் உயிர்ப்பிக்கப்படுவீர்கள். ஹல்லேலூயா. தேவனால் கூடாத காரியங்கள் ஒன்றுமில்லை. ஹல்லேலூயா. இன்றைக்கு அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுங்க. இன்னைக்கு ஆவியானவரை உங்க வாழ்க்கையில வெளிப்பட விடுங்க. பரிசுத்த ஆவியானவர் உங்க வாழ்க்கையில வெளிப்படும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய எல்லா பலவீனங்களும் மாறி நீங்கள் உயிர்ப்பிக்கப்படுகிறதை பார்க்க முடியும். எந்த சூழ்நிலையும் உங்களை முடக்கி போட முடியாது. நீங்கள் ஒரு இடத்துல முடங்கி இருக்க முடியாது. சில காரியங்களுக்கு அடிமையா இருக்க முடியாது. மாறாக இந்த ஆவியானவர் வந்தால் விடுதலை உண்டு. அவர் உங்களை உயிர்ப்பிப்பார். ஹல்லேலூயா. அதனாலதான் இந்த வேளையில உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த மாலை வேளையில கர்த்தருடைய ஆவியானவருக்கு உங்க வாழ்க்கையில இடம் கொடுங்க. ஏனால் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறவர்கள் தான் தேவனுடைய புத்திரர்கள். ஹல்லேலூயா. நீங்களும் நானும் இந்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டு ஆவியின் சத்தத்தை கேட்டு, ஆவியானவருடைய சத்தத்தை கேட்டு நாம் நடக்கும் பொழுது நாம் இயேசுவுக்கு சான்று பகர முடியும். ஹல்லேலூயா. நாம் பரிசுத்த ஆவியினால் நிரம்ப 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 அவர் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நபர் இயேசு கிறிஸ்துவை தான் அவர் வெளிப்படுத்துகிறார். இயேசு கிறிஸ்து.